செய்தி, ஆந்திராவில் வெளுத்து வாங்கும் மழை காரணமாக ரயில்வே சார்பில் உதவி எண்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. கனமழையால் பாதிக்கப்பட்ட ரயில் பயணிகளுக்காக தொலைபேசி எண்களும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆந்திர மாநிலத்தில் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவில் சிக்கி எட்டு பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆந்திரா, தெலங்கானாவில் கனமழை காரணமாக விஜயவாடாவிலிருந்து செல்லும் பன்னிரண்டு ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. ரயில் ரத்து மாற்றுப்பாதையில் விவரங்களை பூஜ்ஜியம் நான்கு நான்கு இரண்டு ஐந்து மூன்று ஐந்து நான்கு ஒன்பது ஒன்பது ஐந்து, பூஜ்ஜியம் நான்கு நான்கு இரண்டு ஐந்து மூன்று ஐந்து நான்கு ஒன்று ஐந்து ஒன்று எண்களில் தொடர்பு கொண்டு அறியலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் திருலோகச்சந்தர் இணைப்பில் உள்ளார். திருலோகச்சந்தர், இது குறித்த முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
பிரியா, ஆந்திரா மற்றும் தெலுங்கானா மாநிலங்களில் கனமழை இரண்டு நாட்களாக பெய்து வருகிறது. இதனால் இரண்டு மாநிலங்களிலும் இயல்பு வாழ்க்கையானது முற்றிலுமாகவே முடங்கி இருக்கிறது என்று சொல்லலாம். குறிப்பாக ஆந்திர மாநிலத்தை பொறுத்தவரையில இந்த இரண்டு நாட்கள் பெய்த மன கனமழையின் காரணமாக எட்டு பேர் பலியாகி இருக்கிறார்கள். குறிப்பாக இந்த கனமழையில் ஒரு வீட்டின் மேல் பெரிய பாறையானது விழுந்ததில் வீடு தரைமட்டமானது. அந்த வீட்டில் இருந்த ஐந்து பேர் வந்து உயிரிழந்திருக்கிறார்கள் நிலச்சரிவில் சிக்கி. அதே போல பள்ளி விட்டு பள்ளி குழந்தைகளை அழைத்து சென்ற ஒரு ஆசிரியர் காருடன் ஆற்றில் அடித்து செல்லப்பட்டு பள்ளி ஆசிரியர் இரண்டு குழந்தைகள் உட்பட மூன்று பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த மாதிரியான ஒரு சூழலில் பல்வேறு பகுதிகளில் ஆந்திரா மற்றும் தெலுங்கானா பகுதிகள் வெள்ளக்காடாக காட்சியளிக்கிறது என்று சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கனமழையின் காரணமாக பல்வேறு இடங்களில் ரயில் தண்டவாளங்கள் ஆற்றில் அடித்துச் செல்லப்பட்டிருக்கிறது. அதன் காரணமாக கிட்டத்தட்ட ஒரு பனிரெண்டு ரயில்கள் வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல் தெலுங்கானாவில் ஒரு பதினேழு ரயில்கள் வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக விஜயவாடா வாரங்கல் மார்க்கத்தில் ரயில் சேவை பாதிக்கப்பட்டது. அதே போல விஜயவாடா கம்பம் பாதையிலும் அனைத்து ரயில்களும் நிறுத்தப்பட்டிருக்கிறது. அதே போல மஹபூபாத் ரயில் நிலையம் அருகே உள்ள தண்ட தண்டல புசலப்பள்ளி அருகே தண்டவாளம் வெள்ள நீரில் மூழ்கியதால அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த வழி வழித்தடங்களில் செல்லக்கூடிய ரயில்கள் அனைத்துமே வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இதனால் ரயில்வே துறை சார்பாக இரண்டு அவசர உதவி எண்களானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் இந்த இந்த பகுதிகளில் இரண்டு நாட்களாக கனமழை பெய்த நிலையில் இன்று மிக கனமழை பெய்யக்கூடும் என அறிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக பனிரெண்டு மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கையும் பத்தொன்பது மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் பல்வேறு மாவட்டங்களில் வெள்ள அபாய எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டு நாட்களில் மட்டும் ஆந்திரா தெலுங்கானாவில் பல்வேறு மாவட்டங்கள் வெள்ளத்தில் மூழ்கி இருக்கிறது என்றே கூறலாம். ஏராளமான பொதுமக்களை வந்து மீட்பதற்காக மாநில பேரிடர் மீட்புக் குழுவினரும் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினரும் மீட்பு பணியில ஈடுபட்டு இருக்காங்க. பிரியா.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி திருலோகச்சந்தர்.